Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. Welcome. Part three பார்ப்போம் ஸ்டோரியை. எப்படின்னா, புருனையிலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு நாலாம் மாதமாக அஞ்சாம் மாதத்துக்குள்ளே வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, வந்துட்டேன். பட்டு வந்த உடனே சவுதிக்கு நான் வரல. வந்துட்டு கரெக்டாக ஏழாம் ஏழாம் மாதம் அஞ்சாந்தேதி கல்யாணம் எனக்கு ஊரில். எனக்கு அங்கே கல்யாணம் பண்ணி சவுதிக்கு விசா என் மாமா எடுக்கலை. அப்பவும் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும் போது நான் கரெக்டாக கல்யாணம் பண்ணினோன்னா புருனைக்கு விசா வந்துச்சு. சரி சரி இங்கேயே இருக்காத, எங்கள் சின்னம்மா எல்லோரும் வெளிநாட்டுக்கு போ அப்படி இப்படின்ட்டாங்க. சரி போவோம் அப்படிங்கிற மாதிரி அது வீட்டிலேருந்து கூப்பிட்றாங்க, விசா வந்துருச்சுன்னு போய் விசா போய் வாங்கிட்டு வா போ. அப்போலாம் விசாலாம் கையில் போய் வாங்கிட்டு வரணும், அந்த மெடிக்கல் போகிறதுக்கு அந்த விசாவோடய வரணும். சரின்னு போய் விசாவை அந்த வீட்டில் வாங்கிட்டேன். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அந்த விசாவை கிழிச்சு போட்டேன்னா தூக்கி போட்டேன்னா தெரியல, சுருட்டி தூக்கி போட்டு அங்கே போனேன். அவங்க விசாவை இன்னும் கொடுக்கல அப்படி இப்படின்ட்டு. எந்த ஊருக்குன்னா புருனைக்கே திருப்பி வேறு கடையில் ஹோட்டலில் வேலை பார்த்தேன் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒருத்தவங்க மூலயமா அவங்க ஃபோன் அடித்து வீட்டில் சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து வந்த விசா தான் இந்த விசா புருனைக்கு போகிறதுக்கு. நான் போகிறேன் போகிறேன்ட்டு போய் அவங்கள பார்த்துட்டு நல்லபடியாக இருக்கிறேன் அது பண்ணுறேன்னு எல்லாம் சொல்லிவிட்டு நேராக விசாவை தூக்கி போட்டுட்டு ஊருக்கு வந்துட்டேன். அப்புறம் வெளிநாட்டுக்கு இப்போ போகல அப்படிங்கிற மாதிரி சண்டையாகி தெரிஞ்சு போய் ஊர்லேயே தான் இருந்தேன். என் குழந்த பிறக்கிற ஃபஸ்ட்டு புள்ள பிறக்கிற முடியும், என் ஜலீல் என் பையன் பேர், அவன் பிறக்க முடியும் ஊர்லேயே தான் இருந்தேன். ஊரில் குழந்த பொ குழந்த பிறந்து முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் சவுதிக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டா பதினொன்றாலும் சரியாக எனக்கு ஞாபகமே இல்லை. ஒம்பது பத்தில் குழந்த பிறந்து முடிஞ்சிச்சு. கொஞ்ச நாள் சுற்றினேன். பதினொன்றில் தான் வந்தேன்னு நினைக்கிறேன். பதினொன்று ஃபஸ்ட்டாக பத்து லாஸ்ட்டான்னு சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. பாஸ்போர்ட்டு பழசு கிடக்கு, அதில் பார்க்கணும். அப்போது நான் இந்த வீட்டுக்கு தான் வந்தேன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. சான்ஸ் இல்லை, இந்த வீட்டுக்கு நான் வரல. வந்தது முத முத டிரைவிங்கை அந்த கற்றுக்கிட்ட லேசான கற்றுக்கிட்ட டிரைவிங்கை வச்சு சவுதிக்குள்ளே வரேன். வந்து மாமா வந்து ஏர்போர்ட்டில் மதியானம் மூணு மணிக்கு சவுதி ஏர்லைன்ஸ்லேருந்து இறங்குறேன். ஜித்தா ஏர்போர்ட்டில் சவுதி ஏர்லைன்ஸில் வந்து இறங்கணுன்னா மாமா வந்து கூப்பிட்றாரு. அங்கெல்லாம் இருக்கிற கஷ்டத்தை பார்த்துட்டு அந்த ரோட்டில் வரும்போது அப்படியே ஃபீலிங்காக வரேன். வந்தால் இங்கே எப்படி இருக்க போதோ நிலமை என்னன்னு தெரியலையே அப்படின்னு பயம் பயம் மனசுக்குள்ளே. ரெண்டு இடத்தையும் போயிட்டு வந்துட்டு. ஆனால் என்ன ஒன்றுனா, என் மாமா இருக்கார், பொண்ணை கொடுத்தவர் என் தாய் மாமா, என் அம்மாவோட தம்பி, கூட பிறந்த தம்பி இருக்கார். அவரோட தான் போகிறேன். போய் ஒரு நாள் அவர் ரூமில் வச்சுட்டு மறுநாள் கொண்டு போய் அவரோட கஃபீல் வீட்டில் தான் என்னை போய் விட்றாரு. விட்டவுடனே அந்த கஃபீலு கடைஞ்சி எடுத்த பழம், திறமையான சளி, எப்படி ஒருத்தனை வேலை வாங்கணும், சிரிச்சே எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிற அறிவு சார்ந்ததெல்லாம் அவன்கிட்ட தான் கற்றுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு திறமான ஆள் ஹசன் முராத் ரேதான்னு அவன் பேர், அந்த கஃபீல் பேர். வந்த ரெண்டாவது நாளாக ஃபஸ்ட் நாள்லாம் ஃபுல்லாக ஊடு ஃபுல்லாக போட்டு கூட்ட சொல்லி மனுஷனை சாவடித்தான். இங்கேயே ரௌதால தான், அதில் என் ஃபேமிலியால் தான் இப்போவும் வேறு ஆள் ஒரு ஆள் இருக்குது அதே வீட்டில். அந்த வீட்டுக்கு தான் போனேன். அவள் போகும்போது கூட்டு கூட்டுன்னு கூட்டுறது போகிறது, அப்படியே பக்கத்து பக்கத்தில் பழக்கங்கள் ஏற்படுது. அந்த மாதிரி இங்கே வேலை, உனக்கு இந்த வீட்டில் வேலை கிடையாது, உனக்கு டிரைவர் இங்கே வந்துருச்சுன்னா நீ வெளியில் போயிடுவ. ஏற்கனவே ஆல்ரெடி பத்து பன்னெண்டு வருஷமாக ஒருத்தன் இருக்கிறான், ஊருக்கு போயிருக்கானா. அந்த கேப்பில் தான் என்னை எடுத்துருக்காங்க. வரானா வரலையான்னு டவுட்டில் ஆறு மாதம் ஆக போது இன்னும் வரலையங்கவும் எடுத்து வச்சுருக்காங்க. பங்களாதேஷுக்காரன் வர்றது தாரிக்குன்னு அவன் பேர். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, என்னை எடுத்துட்டு நான் வேலை பார்த்துட்டு ஒரு மூணு மாதம் மாதிரி நாங்கள் இருந்தேன். மூணு மாதமாக ரெண்டரை மாதம் மாதிரி இருக்கும் போதே பழக்கங்கள் இங்கே எல்லாம் அடித்து போட்டு பெயிண்ட் அடிக்க சொல்கிறது, வீட்டை கூட்ட சொல்கிறது, மாடிக்கு கூட்டிகிட்டு போய் அந்த மரம்லாம் இருக்கும். எப்படின்னா அவங்க நம்ம மரம் இருக்குல்ல, மரத்துலேயே செஞ்ச காலில் டிசைன் பண்ணி மேலே அப்படி டிசைன் டிசைனாக கேப் போட்டு ஆர்ச்சி ஆர்ச்சி அப்படி கேப் போட்டு ஒரு கொட்டாய் மாதிரி போட்டு கீழேருந்து ஒரு செடி போய் அதிலெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. அதில் உள்ள இரும்பு பட்டையில் எல் பட்டை இருக்குல்ல, என் ரூமில் இருக்கிற எல் பட்டை, அந்த பட்டை ஒன்று காலில் கொடுத்து ஒன்று தரையில் கொடுத்து முறுக்கணும். அது எல்லாம் திருப்பிடிச்சி போச்சு. அதெல்லாம் ஸ்குருவை போட்டு திருவி கலட்டி மாட்டு மாட்டுன்னு ரெண்டு நாளாக அந்த வேலையை விட்டு சாவடிக்கிறான். கையை இதெல்லாம் பிடிக்க முடியல தி இருவி. அதுக்கப்புறம் மாமா பிடிக்க முடியல மாமா அப்படின்னோடனே மாமா ஒரு இதை கொண்டு வந்து அந்த ட்ரில்லு ஓட்டப்படும்ல, ட்ரில்லு மிஷின் மாதிரி, அதை கொண்டு வந்து அதில் ஒரு ஸ்க்ரூ வச்சு கழட்டுறதுக்கு ரிவர்ஸ் பண்ணிக்கோ, இதை இப்படி பண்ணிக்கோன்னு சொன்னிச்சு. ஆனால் அது திருப்பிடிச்சிருக்க சில போல்ட்டு வர மாட்டேங்குது, இது மாதிரி அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு அவன்கிட்ட வந்தேன். என்ன ஒன்று பத்து ரூபா இருபது ரூபா சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கி சாயந்தரம் இறங்கும் போது அந்த கஃபீல் கொடுப்பான். அந்த ஒரு விஷயத்தில் அவனை பாராட்டணும். அப்படியே போச்சு. அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கும் போதே அங்கே வேலைக்கார பொண்ணு நிறையா நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு கார்டு வாங்குறது, இ செவன்ட்டி த்ரீ செல்லுலாம் வந்ததெல்லாம் அந்த பொண்ணு வாங்குது காசு கொடுத்து, இந்தோனேசிய பொண்ணு. அப்போ நீ ஐம்பது ரூபா எடுத்துக்க, நீ பத்து ரூபா எடுத்துக்க. நான் என்ன மாமா இவ்வளோ காசு கொடுத்துலாம் வாங்குறா, நம்மள சேர்த்து மாட்டி விட்டு போலீஸு பிடிச்சிட்டு போய் உள்ளே வச்சிருமோ. இந்த சவுதி வந்த டயத்தில் தலை வெட்டு அது இது அந்த பயத்தோடையே வாழ்கிறோம். அந்த வீட்டில் ஜலீல் நான் காசு ஜன்னல் வழியாக கீழே போட்டிருக்கேன், நீ போய் எடுத்துகிட்டு கார்டு வாங்கி எனக்கு மெசேஜ் பண்ணு, நூறுரூவா கார்டு ரெண்டு கார்டு வாங்கு. இப்படி பண்ணுறா மாமா, என்ன மாமா கஃபீல்கிட்ட போய் சொல்லிடுமானா. சரி அவள் நூறுரூவா இரநூறுவா முந்நூறுவான்னு கார்டு வாங்குறா, ஏது காசுன்னு தெரில பாபா என்னன்னு சொல்லி நம்ம சொன்னால், அந்த கிளப்பைய அவன் மேலே உள்ள ஒரு ஆசையில் அவன் போய் டிரைவர்கிட்ட எல்லாத்தையும் கார்டு வாங்கி கேட்காத, ஏதா இருந்தாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி அவன் போய் அங்கே சொல்லியிருக்கான். மறுநாள் காலையில் வந்து அவ நம்மள்கிட்ட இந்த மாதிரி யாரோ போட்டு விட்டாங்க, கா உன்ட்ட நிறைய காசு கொடுத்து ஜாமான் நம்ம தாண்டா போட்டு விட்டான், நம்மளே வந்து மாட்டி விட்ருக்கான் வர்றான்னு நினச்சிட்டு அவளுக்கிட்ட என்னென்னு அவன் கஃபீலும் சொல்லலை. அது வந்து எனக்கு தெரியுது. இப்படி வாழ்க்கை போயிட்டுருக்கு நண்பா. போயிட்டுருக்கும் போது கரெக்டாக இங்கே அவன் டிரைவர் வரான், என்னை கொண்டுட்டு அது முடிக்க நான் சந்தோஷமாக இருந்தேன், இங்கே ஜாலியாக இருந்தேன். அந்த மாதிரி தான் ஓடிச்சு. அதோட என்னை கொண்டு போய் ரெஹலின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, ஊடே இருக்காது. ஒரே ஒரு கஃபீலோட மகன் மூணு மூணு வீடு ஒன்னாப்புல இருக்கும். சந்து வழியாக மூணு வீட்டுக்கும் போய்க்கலாம். அந்த மாதிரி செட் பண்ணி கட்டியிருக்கான். எதுவுமே இருக்காது, இருட்டாக இருக்கும். நைட்டில் கதவு தட்டினா பயம். அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் கொண்டுட்டு போய் ஒரு சிமெண்ட் ஃபேக்ட்ரி தூரமாக இருக்கும். சிமெண்ட் அந்த குழச்சி அந்த லாரியில் ஊற்றி வருது. பகலில் தான் அது ஒர்க்கு நடக்கும். சாயந்தரத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிடும் அது. அந்த மாதிரி ஏரியாவில் கொண்டு போய் நான் போட்டணும் நண்பா. போட்டால் மாமாவை பார்க்க முடியல, இது பண்ண முடியல. ஒரு பாங்கு சொன்னால் தான் நோன்பு திறக்கிறதுக்கு இங்கேருந்து சவுண்டு விடுவா கேட்போம். வெளியில் நான் நின்று பார்ப்பேன், சவுண்டே கேட்காது எதுவும். பாங்கு சொல்லியாச்சானா இங்கேருந்து எனக்கு ஒரு ஆள் மிஸ் கால் கொடுத்தா நாங்கள் சாப்பிடுவேன், நோன்பு திறப்பேன். அந்த மாதிரி ஆளே இல்லாத ஏரியா. காடு வீட்டுக்கு பேசுறது காடு வாங்கினா ரோடு ஹைவே தாண்டி மா மதினா டு ம மக்கா ரோட்டில் அப்படியே கிராஸ் ஆகணும். நல்ல வேளை அந்த இடத்துல போலீஸ் செக் பாயிண்ட் இருந்துச்சு. அதனால அங்கே ஸ்லோவாகவும் அந்த இடத்துல போயிடுவேன். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த செக் பாயிண்டே தூக்கிட்டாங்க. தூக்கணும்னா கிராஸ் ஆகணும்னா அடித்தாங்கன்னா செத்து போயிடுவோம். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும் காரு. ஏதாவது காரில் போகும்போது தான் குபூஸ் வாங்க முடியும். சாப்பாட்டுக்கு ஏதாவது ஒன்று தண்ணி இல்லைன்னா அந்த காரை அவ்வளோங்க. எப்போ போகிறாங்கன்னா இந்த வீடு மாதிரி அவ்வளோ ஓட்டமே கிடையாது அந்த வீடு. சிம்பிளான வேலை. ஆனால் வேலை என்னன்னா அவங்க வீட்டில் டிரைவர் வேலையே இருக்காது. நம்மளை போட்டு சாவடி பண்ணுவோம். அந்த வீட்டில் போய் இறங்குனவுடனே ஒரே நாத்தம். பக்கத்தில் அவ்வளோ குதிரையை வளர்க்குறானோ, அந்த குதிரை பீயெல்லாம் அள்ள விட்டு மனுஷனை சாவடித்து டெய்லி கிளம்ப இங்கேருந்து அங்கே வந்துடுவான். வந்து புது வீடாக நாலஞ்சு வீடு கட்டி கட்டி விற்பான். அந்த வீட்டுக்கு மண் அள்ளுறது, ட்ரைல்ஸை தள்ளிட்டு போகிறது, அங்கேயும் தூக்கிட்டு போயிடுவான் வண்டி. ஏன்னா டிரைவிங் கிடையாது, அவ்வளோக்கா போக மாட்டாங்க வெளியில். சாணி அந்த அதுக்கப்புறம் அவன் மாமங்காரன் குதிரையெல்லாம் வச்சுருக்கான். அங்கே போய் சாணியெல்லாம் எல்லாத்தையும் வறண்டி சாக்குல அள்ளி அள்ளி கட்டி கொண்டு போய் அங்கே செடி கொட்டிருக்க இடத்துலலாம் செடியில் கொட்ட சொல்லி இங்கேருந்து ரெண்டு மூணு வீடு தள்ளி கிடக்கிற குப்பையெல்லாம் போய் பொறுக்க சொல்லுவான். ஐயையோ தண்ணி தாவம் அடிக்கும். அவன்கிட்ட கேட்டால் வேலை பாரு, குடிக்கலாம் குடிக்கலாம் வேலையை பாரு அப்படிமா. நம்மளால முடியவே முடியாது. வேலை குனியா விட்டானா குனியா விட்டானா நிமுற நிமுற முடியாது. இப்படி இப்படி எந்திரிக்கிற முடியும் பக்கத்துல நிற்பான். நம்ம வேலை செய்ய வேலை செய்யமா நம்ம முடியல போவா முடியல போவா அப்படின்னு எந்திரிச்சா பாரு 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 கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே சிரிச்சா மாரி ஏன் நம்மளை வேலையை வாங்குவான் நண்பா. சரியான வேலை, கூட்டுறது, பெருக்கிறது, மண் அள்ளுறது, காரை ஓட்டுறதோட மண் அள்ளுறது தான் அது. அந்த மாதிரியே கார் ஓட்டுறதுக்கு பழகுனது எப்படின்னா, அதுக்கப்புறம் இந்த மூணு மாதத்தில் இங்கே இருந்தேன்ல, இந்த மூணு மாதத்தில் இந்த சிட்டியில் இருக்கும் போது பச்சை கலரு ஒரு வண்டி, சின்ன வண்டி, டையாட்ஸில் ஒரு வண்டி இருக்கும், டொயோட்டா கம்பெனி வண்டி, சின்ன வண்டி. அது அழகாக ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். கீர் வண்டி, கீர்லேயே அப்படியே ஓட்டி ஓட்டி ட்ரைனிங் ஆகி கிழவன் ஏறி உட்காந்து யார் ஓட்டினாலும் கிளிச்சை விட்டு ஆஃப் ஆகாது. கிழவன் வந்துட்டா, சவுதிக்காரன் வந்துட்டானா ஆஃப் ஆகிடும் பயந்துக்கிட்டு. அதுலேயே கொஞ்ச நாள் ஓட்ட விடாமல் இங்கே வச்சுருந்தான். ஆனால் தரமாக இங்கே ஓட்டிட்டேன், தரமாக வண்டியெல்லாம் ஓட்டிட்டேன் அந்த மூணு மாதத்துக்குள்ளே ஓட்டிட்டு அந்த ரெகலிக்கு போய் இந்த சாணியெல்லாம் அள்ளிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவன் கஃபீலு பையன் கூப்பிட்டான். மூணு பயலுவோ, அதில் ஒரு நடு பையன் வீட்டுக்கு தான் என்னை விட்டுருக்கான். அவன் கூப்பிட்டு வண்டி எடு அப்படின்னா, சரிடா வண்டின்னு எடுத்தேன். அவன் உட்காந்தான், ஓட்ட சொன்னான். ஓட்டினா கீர் வண்டி இல்லை, அது ஆட்டோமேட்டிக். சட்டு சட்டு சட்டுன்னு ஈஸியாக போனேன், எல்லாம் பண்ணேன், கடைக்கெல்லாம் போயிட்டு வந்து கொடுத்தேன். பாபா நல்லபடியாக வண்டி ஓட்டுறான், அவனை லைசன்ஸ் எடுக்க அனுப்பலான்டோன்னே ஒரு அஞ்சு நாள் மாமா வீட்டுக்கு வந்து லைசன்ஸுக்கு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு பணம்லாம் கட்டியாச்சு, இதெல்லாம் பார்த்து இது வண்டியை ஃபஸ்ட்டு நாள் போக சொன்னானோ ஓட்ட சொன்னானோ அப்படி மூவ் பண்ணேன். உடனே வெளியே இறக்கி விட்டானோ, பேப்பர் எழுதி கொடுத்தானோ, டக்குன்னு தேட்டரில் போய் உட்கார சொன்னானோ, படம் ஓடிச்சு எப்படி எப்படி ரூல்ஸுன்னு எல்லாம் பார்த்தேன். எல்லாத்தையுமே அங்கே வச்சு செஞ்சேன் நண்பா. செஞ்சுட்டு கார் ஓட்டிட்டு மறுபடியும் காரை கொண்டு போய் எங்கே கொடுக்குறானோ, ஃபஸ்ட்டு சும்மா நம்மளை டெஸ்ட் எடுக்க விட்ருக்கானோ, இவன் கரெக்டாக மூவ் பண்ணுறானான்னு ஒரு டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் பேப்பர் ஒர்க் எல்லாம் பண்ணிவிட்டு தேட்டரில் போய் உட்காந்துட்டு மறுபடி கார் ஓட்ட உள்ளே போய் ஒரு கிரவுண்டு மாதிரி விட்டானுவோ. அதில் ஒரு நாலு பேரும் அஞ்சு பேரும் ஏறணும். ஓவராலாக ஓட்டுச்சு. சவுதிக்காரன் ஒருத்தவன் போய் ஓட்டினா எட்டாம் நம்பர் மாதிரி அச்சிலேயே அந்த ரோடுலேயே எட்டுன்னு போட்டு வச்சுருக்கான். கட்டையில் ஏற்றாமல் அவனை எட்டில் விட்டான். எட்டில் விட்டோன்னா ஒருத்தன் இன்னொருத்தவன் போனோன்னா அடுத்து அந்த எட்டை தாண்டி எக்ஸ் மாதிரி இப்படி இருந்துச்சு. எக்ஸில் இப்படி விட்டு அதே மாதிரி கட்டையிலேயே அப்படி ரிவர்ஸ் எடுத்து இப்படி விட்டு கட்டையில் ஏற்றாமல் இப்படி விட்டு இப்படி எடுக்கணுங்கிற மாதிரி விட்டு எடுத்தான். அவனும் எடுத்தான். அதுலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்குள்ளே காரை வெளியில் எக்ஸை விட்டு வெளியில் நிப்பாட்டணும்னு நேர் ரோடு மாதிரி வந்துச்சு. சரட்டுன்னு நான் ஓடி போய் ஏறி பெல்ட்டை போட்டுட்டு ஃபஸ்ட்டு கீரை போட்டுட்டு அப்படியே மூவ் பண்ணி போனேன் போனேன் ரெண்டாவது போட்டேன்னா ச கீரை கீரை வண்டி தானே ஓட்டினேன். ரெண்டாவது கீரை போட்டேன், கிளாஸ் ஒக்கப் ஒக்கப்னா நிறுத்து நிறுத்துனா நிறுத்தினோன்னா நம்ம இறங்கி போனோம். நேராக அங்கே போ அப்படின்ட்டு பேப்பரை ரைட் பண்ணி கொடுத்தான். என்னெல்லாம் எட்டோ ஏழோ எதுலேயும் இல்லை, சவுதிக்காரனை வண்டி தான் விட்டுருக்கான். தோப்பு போட்ட ஆளுங்களை ஒண்டி போட்டிருக்கான், நம்ம ஆளுங்களை சாதாரணமாக விட்டான் அந்த இது. அதோட அங்கே போயிட்டு கம்ப்யூட்டரில் போய் இது பண்ணி பண்ணி பார்த்து அடித்தேன். பத்து கேள்வி என்னமோ அடித்தேன். அடிச்சுட்டு பதினோராவது கேள்வியில் கம்ப்யூட்டர் ஆஃப் ஆகிடுச்சு. ஃபைல் ஆகி வெளில வந்துட்டேன். திருப்பி மறுபடியும் ஒரு என்னமோ ஒரு நூறுரூவா என்னமோ கட்டி மறு வாரம் போனேன். அதே மாதிரி தேட்டரில் உட்கார வச்சானுவோ. திருப்பி போனப்போ மூணு கேள்வி நாலு கேள்வியிலே ஃபெயில் ஆகிட்டேன்.
ஆஃப் ஆகிடுச்சு கம்ப்யூட்டர். அதோட வந்துட்டேன். மறுபடியும் போய் போர்டில் வச்சு கேட்டான். போர்டில் வச்சு கேட்டு எதை ஏதோ உளறி சொல்லி அவர் வழியாக லைசன்ஸை வாங்கிட்டு வந்தேன் நண்பா. அதோட அங்கே போயிட்டு மண்ணல்ற வேலையும் லைசன்ஸ் ஒண்டி தான் வச்சேன். வண்டி ஓட்டுவேன், ஸ்கூலுக்கு காலைல கொண்டு போய் விடுவேன், திருப்பி ரிட்டர்ன் வருவேன். மதியானம் ரெண்டு மணிக்கு அவ்வளோ வருவாளுவோ அந்த அந்த அது பொம்பளைங்களோட போய் அதுங்களோட வருவேன். அந்த பொம்பளை சரியான பஜாரினா பஜாரி, சரியான பஜாரி. நடு கஃபீல் நடு பையன் தங்கமான ஆள். அவனுக்கு உள்ள பொண்டாட்டி துபாயில் கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்கான். வண்டிலாம் ஓட்ட தெரியும், அது ஓட்ட தெரியும்னு ரொம்ப திமிரு மயிராக பேசி கஃபீல் என்ன சொல்லி கொடுக்குறான், வண்டி ஓட்டி இந்த ட்ரைனிங்லாம் கொடுக்கும்போது நீ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஏசியை போட்டு காருக்குள்ளேயே உட்காரக்கூடாது. அவங்களாம் போயிட்டாங்கன்னா வண்டியை ஆஃப் பண்ணி சாவியை இது பண்ணி இப்படி அமுக்கி மடக்கின்னு தெளிவாக பாக்கெட்டில் வைக்கணும், வெளியில தான் காரை விட்டு நிற்கணுமா இந்த கிழமை. ஆ சரி ஓகே. ஏன்னா கார் கற்றுக்கிறான் ஆர்வத்தில், அவன் என்னெல்லாம் சொன்னாலும் அதெல்லாம் ஓகே ஓகேங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டேன் நண்பா. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஒரு நாள் இதே மாதிரி வெயில் டயத்தில் நல்லா சூடு டயத்தில் வண்டியை ஏசியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு அவங்க ஸ்கூலுக்குள்ளே போயிருக்காங்க. எப்படியும் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஆஃப் பண்ணிட்டு நிற்கும் போது அந்த பொம்பளை வந்து ஒரு வாட்டி கத்தி ரோட்டில், எப்படி நான் ஏசியில் வந்து உட்காரணும், நீ எப்படி ஆஃப் பண்ணுவ, நீ என்னத்துக்கு ஆஃப் பண்ண, அப்படி இப்படின்னு ரோட்டில் எல்லா டிரைவரும் முன்னாடியும் வச்சு கத்திச்சு. இல்லை மேடம், பாபா தான் கத் அந்த மாதிரி ஆஃப் பண்ணி வைக்க சொன்னிச்சு, அரை மணி நேரத்துக்கு மேலே பத்து நிமிஷத்துக்கு மேலே வண்டிலாம் ஓடக்கூடாது, நீ அரை மணி நேரம் சென்று தான் வரும்னு ஆஃப் பண்ணிட்டு நின்ட்டேன், பசங்களோட பேசி நிற்கிறாங்க அப்படின்னோன்னா கத்துன்னு கத்தி பேக்கர் ரோட்டில் விட்டுங்க. எல்லா டிரைவரும் பார்க்குறாங்க. எனக்கு அசிங்கமாகிடுச்சு. அசிங்கமாக ஆனோடனே நேராக வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன் சைலண்டாக. வந்துட்டு சாவியை விட்டு எறிஞ்சிட்டேன். எங்கே விட்டு எறிஞ்சேன்னா வீட்டில் அவள் நிக் அந்த பொம்பளை நிற்கும் போதே அவன் முன்னாடியே விட்டு எறிஞ்சிட்டேன். விட்டு எறிஞ்சிட்டு உன் வீட்டில் வேலை பார்க்க முடியாது, யாரை வேணுமோ வர சொல்லு அப்படின்ட்டு நேராக நான் ரூமுக்கு வந்துட்டேன். வந்தவொடனே கிழவன் கஃபீலு பையன் எல்லாம் வராங்க. வந்ததோட சாவி எங்கன்னு கேட்டான். கிழவன் தான் கேட்டான், பாக்கி பேர்லாம் எதுவும் பேசல. கிழவன் கேட்டான் சாவி எங்கன்னு. சாவியை தூக்கி உன் மருமகள்கிட்ட தூக்கி மூஞ்சில் விட்டு எறிஞ்சிட்டு வந்தேன், போய் எடுத்துக்கன்னேன். நான் எருமையாக அதை ஷெக்கல் கித்தாம அப்படின்னேன். மூஞ்சி முன்னாடி விட்டு எறிஞ்சிட்டேன்னு. உடனே எப்படி விட்டு எறிவ, நீ வேலைக்கு வந்திருக்க சொன்னால் வேலைக்கு கேட்கணும், அப்போல்லாம் கேட்க முடியாது, நீ ஆம்பளை ஏதோ திட்டினா வாங்கிக்குவேன், பொட்டச்சிலாம் திட்டி எல்லாரும் முன்னாடி ஸ்கூல் வாசலில் திட்டுவா, நான் பார்த்துட்டு இருப்பேனா, அது முடிக்கி எதிர்த்து பேசுகிறேன்னா நான் இதெல்லாம் சொல்லவும் என்ன பண்ணிட்டான், உடனே அப்படியே நடிக்கிறான், அப்படியே மாறிக்கிட்டு எல்லாரும் நீங்கள் போங்க நான் பேசி கூப்பிட்டு வரேன் போ போ அப்படின்ட்டு, அவ கொஞ்சம் பைத்தியம் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்ட்டு ஒரு நூறுரூவா பணத்தை கொடுத்து உன் மாமா ரூமில் போய் தங்கிட்டு ரெண்டு நாள் லீவ் எடுத்துகிட்டு அப்புறமேலு வா. இல்லை இல்லை அதெல்லாம் சரி இல்லை, காசை வாங்கு, எஜிட் அடி அப்படி இப்படின்னு. ஏன்னா அந்த டைம் ஸ்கூல்லாம் முடியலை. அப்போ உடனே சமாளித்து என் மாமாவெல்லாம் பேச வச்சு எல்லாம் பண்ணி இருக்க வைக்கிறானோ. திருப்பி வேலை பார்க்குறேன். அதோட அவன் மூணாவது மாமா ஒருத்தன் இருக்கான், டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுலேருந்து வீட்டுக்கு மேலே டிஷ் இருக்கும், அந்த டிஷ்ஷில் தான் நானும் ஒரு லைன் எடுத்து என் வீட்டுக்கு தமிழ் சேனல் ஏதாவது வர்றதுக்குள்ள அந்த அந்த இதையும் வச்சு அந்த ரிசீவரை வச்சு பார்ப்பேன். அப்போது கெட்ட வார்த்தையில் பேசுகிறான், ஏன் ஜிப்பி ஓன் ஜிப்பி அப்படி இப்படிங்கிற மாதிரி. நான் அது பேசலை, நம்ம எல்லாருமே பார்க்குறாங்களா, அதனால் கெட்ட வார்த்தையில் பேசி என்னோட இதை நீ தொடக்கூடாது, உன்னோட இதை நான் தொட மாட்டேன் அப்படிங்கும்போது அப்போ ஒரு அடிதடி மாதிரி போயிடுச்சு. அவன் எப்போனா ரொம்ப வீராப்பாக பேசுவான். நடுவில் உள்ளவன் தங்கமான ஆளுன்னு சொன்னா பேசவே மாட்டான். அவன் மே அவள் ஒய்ஃபே தின்னா கல மன்னிச்சு விடு போ போ ஜலீல்மா. அவனும் நானும் சிகரெட் ஒன்றா பார்த்தப்போ அந்த சவுதிக்காரனும் நானுமே ஒன்றாவே சிகரெட் குடிப்போம். அந்த அளவுக்கு தோஸ்தாக இருந்தோம். நடு தம் நடுமவன் அவன் என்ன வேலை சொன்னாலும் சிரிச்ச மணி செய்வான். அவன் பொண்டாட்டி சொன்னால் செய்ய மாட்டான், அடிக்கடி சண்டை வரும். அவனே சொல்லுவான், என் பொண்டாட்டி கத்துனா பயந்துக்கிட்டு ஏன் இவ்வளோ வேகமாக ஓடுற, என்னன்னு தெரியலடா, அவள் பேசினாலே அப்படி இருக்கடான்னு அவன்கிட்டயே பேசுவான். அந்த அளவுக்கு நான் கோல்ட் லீஃப் சிகரெட் வாங்கி அவனும் நானும் ஒன்றா குடிப்போம். அவன் சிகரெட் வச்சிருந்தானா அதை இந்த மூணாவது உள்ள சரியான காசு திமுறில் பேசுவான் பாருங்க. காரு ரெண்டு மூணு வச்சுருக்கான், இது பண்ணுவான். ஒரு நாள் இந்த மாதிரி ஏன் இதை நீ தொடக்கூடாது, உன் இதை நான் தொட்டனா அப்படி இப்படின்னு கேட்டான். அந்த அந்த ரிசீவருக்கு கெட்ட வார்த்தையில் கேட்குறான், ஒன்று தான் நான் தொட்டனா என்னதை நீ ஏன் தொட்டுறேன்னு. அந்த மாதிரி கேட்கவும் சண்டை வளர்க்கலான்ட்டு அடிக்கிற அளவுக்கு போனோன்னா அவனும் அடிக்கிற அளவுக்கு வந்தவனே கிழவனுக்கு செய்தி போய் கிழவன்ட்டான், பாபா உன் புள்ளைங்கிறதுனால அரபு, ஏன்னா நான் கொய்த்தில் போனதுனால அந்த அரபு தெரியுங்கிறதுனால அதை வச்சு நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். உன் புள்ளைங்கிறனால தான் நான் இப்போ விட்றேன், இல்லைன்னு நினச்சிக்க நான் அடித்து மண்டைனாலும் ஒட்டைச்சிருவான் பேசின பேச்சுக்கு, தேவையெல்லாம் பேசுகிறான் அப்படி இப்படின்னோன்னா என் பிள்ளைய பேசுவியா, அவன் என் புள்ள அது இதுன்னு இவனும் சண்டைக்கு வரான். அப்படிதான் மரியாதை கொடுத்தாதான் மரியாதை அப்படி இப்படின்னு சொல்லி சண்டையை வளர்த்தா ஓவராக போய் லாஸ்ட்டில் அது எல்லாம் பிரச்சனையாகி அதுலேருந்து ஒரு மோட்டிவாகவே இருக்குது. அப்புறம் ஒரு கட்டத்தில் நம்ம கஃபீல என்ன பண்ணுறான், இந்த இக்காமா இல்லாத ஆள்லாம் இந்த பில்டிங்கில் வீடு கட்டுறதுக்கு இந்த சோமாலியாவங்கள உள்ளே வச்சுருப்பான். அவன்லாம் டெய்லி எடுத்துகிட்டு வரணும் போகணும், அந்த வேலையும் இருக்குது எனக்கு. அவன் என்ன பண்ணிட்டான், ஒரு நாள் நம்ம ரூம்லேருந்து வெளியே போகும்போது போலீஸுக்காரனை அப்படி சோல்டரை வந்து கையை வச்சு பிடிக்கவும் டக்குன்னு தட்டிட்டு போலீஸ்காரனை தட்டிட்டு அவன் நேராக ஓடி போய் அங்கே செவுத்தை ஜம்ப் பண்ணி அந்த சைடு போய் விழுந்தான்ல போலீஸ்காரன். நம்ம என் பின்னாடியே வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் தேட ஆரம்பிச்சானே. அப்போ அவன் ரெண்டாவது அவன் அந்த இடத்துல வந்து தோஸ்தா வரான். என்னாச்சு, ஏன் போலீஸ்காரன் உள்ளலாம் வந்தான் அப்படின்னு. இல்லை ஒருத்தன் ஓடி வந்தான், இவனும் நம்ம ஆளுன்னு சொல்லாமல் அவன்கிட்டையும் ஒரு ஆள் ஓடி வந்தான், அவனை தட்டி விட்டுட்டு இங்கே ஓடி வந்துட்டான், அதுக்குள்ளே ஓடுறதுனால வந்து பார்க்குறான், வெளில போக சொல்லு, இது பண்ண சொல்லுன்னு. அப்போ அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்கடான்னு போலீஸ்காரன் எல்லாரையும் பேசி சமாளிக்கவும் இவன் தோஸ்தா வரான். அந்த மூணாவது இப்போ கஃபீல் பையன் தோஸ்தாகி அந்த குதிரை பீ அள்ளுற இடத்துல இந்த நகை வெட்டுறது, அது சரியான நாத்தம். ஐயோ அதை சொல்ல மறந்துட்டேனே. அங்கே போய் இறங்குன ஃபஸ்ட்டு நாள் அந்த ரயிலில் அந்த குதிரை நாத்தம் தாங்க முடியலங்க. சரியான நாத்தம். ஒரு பத்து நாளாக என்னால் இருக்க முடியலங்க தூங்குறது. அந்த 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 குதிரை இருக்கிற இடத்துல தான் ரூம் இருக்குது, தூங்க முடியல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சண்டை நடக்கும் போதெல்லாம் நம்ம ஆளுங்க யாராவது வந்தா என்ன இந்த நாத்தம் வருது, இங்கே எப்படி இருக்கிறீங்கிறான். ஆனால் எனக்கு அப்படி ஒரு வாடை இருக்குன்னே தெரியலை. அந்த அளவுக்கு ஆயிட்டேன் நண்பா. அங்கே அந்த வாசனை தெரியாத அளவுக்கு ரெண்டு வருஷம் இந்த விட்ட விட்டு போகணும்னு சொல்லி அவன்கிட்ட தோஸ்தாகி பழவி இந்த பொம்பளை கத்துற கத்துக்கு இவளையும் சமாளித்து ஒரு வாட்டிலாம் இல்லை, ரெண்டு மூணு வாட்டி கத்திருக்கா. அந்த அளவுக்கு கத்திருக்கா. எல்லாம் பண்ணி செடிக்கு நோண்ட விட்டு அந்த வேரெல்லாம் நோண்ட விட்டு திருப்பி புது செடி வைக்கிறேன் நம்மளை சாவடிச்சு கிழவன் பண்ணுன அழிச்சாட்டியம் எல்லாம். லாஸ்ட்டில் ரெண்டே ரெண்டே கால் வருஷம் இருந்தேன் நண்பா கிழவன்ட்ட. ரெண்டே கால் வருஷம் இருந்து ஊருக்கு போகிறேன் அப்படின்னா சரி போ அப்படின்னா எப்படி என்ன பண்ணணும், ரிட்டன் வரையணும். ரிட்டன் வரல, எஜ்ஜிட் அடி அப்படின்னேன். எஜ்ஜிட் அடித்தவுடனே லைசன்ஸு எல்லாத்தையும் கேட்டான். கையில் தூக்கி கொடுத்துட்டு ஜெராக்ஸ் ஒண்டி நான் அதை எடுத்துக்கிட்டு நேராக ரெண்டாயிரத்தி பன்னெண்டு திருப்பி பதிமூணில் பதிமூணா என்னன்னு சரியா எனக்கு அதுவும் தெரில நண்பா, பதிமூணுலன்னு தான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணில் போயிட்டு இப்போ ஒரு ஊருக்கு போய் சேர்ந்துட்டேன். பதிமூணுலலாம் சேர்ந்துட்டேன். ரெண்டே கால் வருஷம் இருந்தேன். கரெக்டாக ரெண்டே கால் வருஷம். அது நல்லா தெரியுது. அதை நீங்கள் கால்குலேஷன் பண்ணி கணக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியும். மறுபடி ஊருக்கு போகலான்ட்டு எஜ்ஜிட் அடிச்சுட்டு எல்லாத்தையும் கையில் கொடுத்துட்டு கிளம்புறேன் நண்பா. கொஞ்சம் சம்பாதிப்பெலாம் ஒன்றும் இல்லை, அப்போலாம் கம்மியான சம்பளம் மாதிரி தான் இருந்துச்சு. அவன்கிட்ட வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரியால் சம்பளம். ஆயிரத்தி ஐநூறு ரியாலுக்கு ஒரு ரியாலுக்கு பதினோரு ரூபா நான் வந்தப்போ. அல்பேக்கும் பதினோரு ரூபா, பெட்ரோலு முப்பது நாற்பது காசா முப்பத்தெட்டு காசா என்னமோ தெரில அது எனக்கு சரியா. ஆனால் பதினோரு ரூபா அது கன்ஃபார்ம். ஒரு ரியாலு பதினோரு ரூபா, ஒரு அல்பேக்கும் பதினோரு ரூபா. அந்த ரேஞ்சில் வந்தேன். ஒரு லட்ச ரூபா அனுப்பணும்னா ஆறாயிரத்தி ஐநூறு ரியாலுக்கு மேலே இருந்தால் தான் அனுப்ப முடியும்னு நினைக்கிறேன். அந்த டயத்தில் ஒரு லட்ச ரூபா பணம் அனுப்ப முடியும் பேங்கில் போய் அனுப்புகிற மாதிரி இருந்தால் ஆறாயிரத்தி ஐநூறு ரியாலுக்கு மேலே. அந்த கட்டத்தில் வந்துட்டு நான் ஊருக்கு போனேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன் அந்த வீட்டில். சரியான கஷ்டம். கல் மண் அள்ளுறது தான் கஷ்டம். மற்றபடி டார்ச்சல்னால் என்ன டார்ச்சல், இந்த பொம்பளை திட்டுறது, இவனு போட்டு கண்ணாமண்ணு வேலை வாங்குறது. ஆனால் அதில் ஒருத்தவன் அதை நம்புறதா நம்பக்கூடாதுன்னு நினைக்கல. ஒருத்தனை இங்கே பழக்கம், குமா கும்பகோணத்துக்கார பையன், அந்த பையன் செட்டியார் செட்டியார் செட்டியார்னு கூப்பிடுவாங்க. அவன் என்ன சொன்னான், உன்னை பார்த்தா சிம்ம ராசி மாதிரி இருக்க அப்படின்னா. தெரிலையா என்னன்னு அப்படின்னு. நீ இங்கே வேலைக்கு வந்தியா, உன் வீட்டுக்கு நேராக எய்த்தாப்புல வீடுலாம் இருந்துச்சான்னா. ஆ இருந்துச்சே வீடு. மூணு மாதத்துக்குள்ளே உன்னை காலி பண்ணி வேறு இடத்துக்கு போயிட்டியா அப்படின்னா. ஆமாம் போயிட்டேன். அப்போ நீ சிம்ம ராசிக்காரன் அப்படின்னா. சரி என்னத்துக்கு அதெல்லாம் சொல்கிற அப்படின்னு கேட்டால், நீ படுத்து நேராக எந்திரிக்க இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் பாலைவனம் மாதிரி ஃப்ரீயாக இடம் கொள்ளையாக தான் கிடக்கும், இடமா வீடாக இருக்காது அப்படின்னா. என்னடா இப்படி சொல்கிற, நீனே திங்க் பண்ணிப்பாரு, நீ எங்கெல்லாம் இருந்தியோ அங்கெல்லாம் திங்க் பண்ணிப்பாரு, அங்கே எப்போ ஊடு வருதோ அங்கே ஒன்றை தூக்கி விட்டுரும் அப்படின்னா. சரின்னு இங்கே அவன் சொன்ன மாதிரி சிட்டியில் இருக்கும்போது எய்த்தாப்லாம் ஊடு தூங்கி எந்திரிக்கிறான், எய்த்தாப்பில் பார்த்தா ஊடு மூணு மாதத்தில் காலி ஆயிடுச்சு. அங்கே போனால் அங்கே போய் படுத்து கிடந்தேன் நண்பா. அவன் படுத்து கிடந்து நேராக எய்த்தாப்பில் பார்த்தா ஃபுல்லாக ஓப்பனாக தான் இருக்கும் ஏரியா. அப்படி அதே இது நான் சவுதிக்கு வந்தப்போ அந்த மாதிரி நம்பினேன். இப்போ நான் அதை நம்பலை. அவன் சும்மா ஏதோ சொல்கிறான், அது அது அதுக்கு தகுந்த மாதிரி ஒத்து போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இது. ஆனால் இங்கேயும் இந்த வீட்லேயும் இப்போ படுத்து கிடக்கிறேன். படுத்து கிடந்து நேராக பார்க்குறேன். நேராக பார்க்கும்போது இங்கேயும் ஓப்பனில் பார்த்தீங்களா இல்லையா, எய்த்தாப்பில் ஃபுல்லாக காலி இடமா தான் கிடக்கும். அது மாதிரி தான் இருக்கா. ஆனால் அவன் சொல்கிறது எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. இது நான் நம்பலை, சும்மா அவங்கள்ட்ட சொல்கிறேன். அவன் சொன்னான், அதையும் நான் திங்க் பண்ணேன் அந்த டயத்தில். அதை நம்பினவன் அப்போ நம்பினேன், இப்போ நம்பலை. அது சவுதிக்கு வரத்துக்கு முன்னாடி அந்த இதில் ஒரு இதில் இருந்துச்சு. சவுதிக்கு வந்தோன்னே அந்த இதை நம்பலை. அவன் சொன்னது மூணு மாதத்துக்கு முன்னாடி பழக்கமானவன். ஆனால் அதுக்கப்புறம் வரப்போ ஒரு நாள் தான் பேசினான். அவன் தான் என் மகனுக்கு சைக்கிள்லாம் கொடுத்தான். அவன்கிட்ட ஒரு இரநூறுவா கொடுத்து சின்ன சைக்கிள்லாம் வாங்கிட்டு போனேன். ஊருக்கு கல்லட்டி எல்லாத்தையும் பேக் பண்ணி ஊருக்கு எடுத்துகிட்டு போனேன். என் மகன் வீட்டில் வச்சு அந்த சைக்கிளை ஓட்டியே கற்றுக்கிட்டு ஈஸியாக வந்துட்டான். இந்த மாதிரி நினச்சி நண்பா. அப்போது கிழவன்ட்ட இருந்த பில்டிங்கில் தான் அல் ரவுதா மச்சான் ஏரியா இருக்க, அங்கே நான் ஃபஸ்ட்டு வேலை பார்த்த கிழவன் பில்டிங்கில் தான் மாமா ஆரிஸு மச்சான மாதிரி அவரும் ஆரிஸு க்ளீன் பண்ணுற வேலை பார்த்தாரு. அந்த வீட்டில் தான் இப்போ வேலை பார்க்குற கஃபீலு அங்கே இருக்கிறார், வாடகைக்கு இருந்தார். அப்போ மாமா தான் அந்த வீட்டில் இந்த கஃபீல் வீட்டில் வண்டியெல்லாம் ஓட்டிக்கிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு ஜாமான் வாங்கி கொடுத்துட்டு டிரைவர் இல்லாமல் இருந்துச்சு. நான் ஊருக்கு போகும்போது இந்த கஃபீலை பார்க்குறேன், பேச்சுவார்த்தை நடத்துகிறேன். அவர் சம்பளத்தை டீலை பிடிச்சாரு, எல்லாம் பண்ணி சொன்னார். ஓகேங்களா? அதை அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு சவுதிக்கு வந்து இந்த வீடுன்னு தானே நினச்சிங்க. யார் யார் அதை நினச்சிங்க? ஃபஸ்ட்டு நான் வேறு வீட்டில் பார்த்தேன்னு நினச்சிங்களா என்னன்னு சொல்லுங்கள். அவர்கிட்ட சம்பளத்தெல்லாம் பேசிட்டு விசா வேலை நடந்து மறுபடியும் நான் புதுசாக இங்கே வரத்துக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் நான் ஊருக்கு போகிறேன் நண்பா. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.